எத்தனை வருஷம் மூட்டு வலி முதுகு வலி இருந்தாலும் சரி, அது சரி பண்ணக்கூடிய முன்னோர்கள் கடைப்பிடிச்ச ஒரு வைத்திய முறை சொல்ல போகிறாராம். அது என்னன்றதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இந்த பட்டை இதுவரையும் கட் பண்ணி தணலில், அதாவது நெருப்பு மூட்டி எரியும் பொழுது அந்த தணலில் காட்டி காட்டி அதை அப்படியே புழியணும்.
ம் ம் தணல் இப்படி காமிக்கணும். ம் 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 ம்
முறுக்குனீங்கன்னா அதுலேருந்து சாறு வரும். அந்த சாரோட ராகி மாவும் கலந்து, ஆமாம், அதை ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு கழுத்துக்கு, கை கால் முட்டி வீக்கம் வலிகளுக்கெல்லாம் போட்டோம்னா அந்த கழுத்து வலியெல்லாம் ரொம்ப சூப்பராக வேலை செய்யும்.
ம் கேழ்வரகு மாவு. ம் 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 ம்
அது எடுத்துரும். அது மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு போட்டால் ஒரு 4 வாரம் போடும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும், வலி இருக்காது.
ம் வலியே இருக்காது. சூப்பர். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சொன்னார் இதை சாயா. வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
ஐயா, நீங்கள் சொன்ன ஒரு மூலிகை, அந்த மூலிகை பார்த்தீங்கன்னாக்க இதுதான் நண்பர்களே பாருங்க.
ம் ம்
அந்த மூலிகை இதுதான் நண்பர்களே பாருங்க. ஐயா, இந்த மூலிகை பேர் என்ன? எனக்கு பார்த்தா கத்தாழை மாதிரி தெரியுது, ஆனால் இது கத்தாழையும் இல்லை, அந்த இனத்தை சேர்ந்ததும் இல்லைன்றீங்க. இது எப்படி சொல்ல வரீங்க? இதில் என்ன மருத்துவ தகவல் இருக்கு?
இது வந்து பார்த்தீங்கன்னா கத்தாழை போல் பார்ப்பதற்கு இருந்தாலும் இது கற்றாழை இல்லை.
ம் ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா இதை இந்த ரயில் கற்றாழைன்னுவாங்க, ராகாசி மட்டன்வாங்க, இந்த மாதிரி பல பேர்கள் அழைக்கிறது மக்கள் அழைப்பது உண்டு.
ம்
ஆனால் கற்றாழை இனம் இது ஆனை கற்றாழைன்னு சொல்லுவாங்க, இது கிடையாது.
ம்
இது பேர் வந்து பிரம்ம ராட்சிதை.
பிரம்ம ராட்சதை.
பிரம்ம ராட்சிதை. இது சாதா ராட்சனை வந்து இந்த சாம்பல் பூத்த கலர் வராது, பச்சையாகவே இருக்கும்.
ம்
இது சாம்பல் பூத்த கலர் வந்தாலும் பிரம்ம ராட்சிதை, அதை விட கொஞ்சம் பவரானது இது.
ம் ம்
இது ஆந்திரா சைடு நிறைய இருக்குது. இது பிரம்ம ராட்சிதைன்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான மூலிகை.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டை இதுவரையும் கட் பண்ணி தணலில், அதாவது நெருப்பு மூட்டி எரியும் பொழுது அந்த தணலில் காட்டி காட்டி அதை அப்படியே புழியணும்.
ம் ம் தணல் இப்படி காமிக்கணும். ம் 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 ம்
முறுக்குனீங்கன்னா அதுலேருந்து சாறு வரும். அந்த சாரோட இந்த ஆரோட்ட மாவு சொல்லுவாங்கள்ல, அதுவும் நம்ம கெவுரு மாவு ராகி மாவும் கலந்து, ஆமாம், அதை ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு கழுத்துக்கு, கை கால் முட்டி வீக்கம் வலிகளுக்கெல்லாம் போட்டோம்னா அந்த கழுத்து வலியெல்லாம் ரொம்ப சூப்பராக வேலை செய்யும், அது எடுத்துரும்.
ம் ம் கேழ்வரகு மாவு. ம் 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 ம்
அது மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு போட்டால் ஒரு 4 வாரம் போடும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும், வலி இருக்காது.
ம் வலியே இருக்காது. சூப்பர். ஆ,
அந்த மாதிரி அந்த தெலும்பு தேய்மானத்துக்கும் போடலாம், நல்லா வேலை செய்யும்.
அருமைங்க ஐயா. ஆ, ம் இதில் வேற என்னென்ன மருத்துவ தகவல் இருக்கு ஐயா? முன்னோர்கள் இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தினாங்க?
அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வேர் இருக்குல்ல, இதனுடைய வேர் கட் பண்ணி எடுத்து அந்த வேரை வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும்.
ம் ம்
அந்த வேரை எடுத்து நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சணும்.
ம் ம்
அதனோட காய்ச்சும் பொழுது அதோட சுக்கு, மிளகு, ஓமம், வெண்கடுகு இதெல்லாம் போட்டு காய்ச்சி ஒரு அந்த எண்ணெயை நல்லா காய்ச்சி வடித்து வச்சுக்கிட்டு வாத வலிகளுக்கு, வாத வீக்கம், வாத வலிகளுக்கு மேல் பூச்சாக பூச்சி கொண்டு வரும்பொழுது நன்றாக வேலை செய்யும்.
ம் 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 வேலை செய்யும்.
ம்
ஐயா, இது முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கத்தாழை அப்படியே கட் பண்ணி தண்ணியில் கட்டி போட்டுருவாங்கல்ல, அந்த ரகசியத்தை சொல்லுங்க.
ம் இதை கட் பண்ணி எடுத்து ஒரு 100-200 பட்டை அளவுக்கு அதை கட்டாக கட்டி அதில் 2 செங்கல்லையும் கட்டி தண்ணி இருக்கிற இடத்துல போய் ஒரு ஓரமாக சேத்துக்குள்ளே போட்டு புதைச்சிருவாங்க.
ம் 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 தண்ணி இருக்கிற இடத்துல
புதைச்சிருவாங்க.
அது ஒரு 1.5 மாதம் ஒரு 48 நாள் கழிச்சு போய் அவங்க எடுப்பாங்க.
ம். ம்.
அதை எடுக்கும் பொழுது சேர் மாதிரி ஒரு மாதிரி குழஞ்சி இருக்கும்.
ம். ம்.
அந்த தண்ணியில் அலசி துவைச்சி வெயிலில் காய போட்டாலும் நார் வரும்.
ம்.
அது ஒரு சிறந்த நார்.
ம். ம்.
அதில் அந்த காலத்தில் பெரியவங்க கட்டில் பின்னுவாங்க.
ம்.
இந்த உரி சொல்லுவாங்கல்ல, அப்போல்லாம் உரி வச்சு சாப்பாடு வைப்பாங்க.
ம். ம்.
அதில் அந்த உரி கயிறு, ஊஞ்சல் கயிறு, இது போன்ற கயிறுகள்லாம் இதில் செஞ்சு அதை யூஸ் பண்ணுவாங்க.
ம். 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 ம்.
இன்னும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது இது.
நண்பர்களே, எப்படிப்பட்ட வலிக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்காரு. ஒருவேளை இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கல, இந்த மூலிகை எங்களுக்கு பார்க்கவே இல்லை அப்படின்னீங்கன்னா இதுக்காக ஆயில் ஐயா கிட்டுக்குது. அந்த புடக்கழுத்தலி, மூட்டு வலி, முதுகு வலிக்கு அந்த ஆயிலையும் இப்போ காமிக்கிற பாருங்க.
இது அந்த பிரம்மராட்சதி வேரில் காய்ச்சக்கூடிய எண்ணெய்.
ஆ.
இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சுக்கு மிளகு இதெல்லாம் சேர்த்து காய்ச்சக்கூடிய எண்ணெய்.
ம்.
இந்த எண்ணெயை மேல் பூச்சாக நீங்கள் பூசிட்டு வரலாம்.
ம்.
அந்த முன்னாடி சொன்ன அந்த கழுத்து வலி, கால் வலி, முட்டி வலி எல்லாம் தீர்ந்து போயிடும்.
ம். ஓ, இது எவ்வளோ நாள் பூசணும் ஐயா?
இது வந்து ஒரு மாத காலம் பூசிட்டு வரலாம்.
ஐயா, இப்போ வாத வலிக்கு நீங்கள் சொன்ன மாதிரி மிளகரணை வேறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க நொச்சி வேறு,
ம் ம் கொடிவேலி, சித்திரம்.
கொடிவேலி வேறு, இதெல்லாம் சித்திரம்பழம் சொல்லுவாங்கள்ல, இது எவ்வளோ கிராம் எடுக்கணும்?
ம் இதெல்லாம் ஒரு 50-50 கிராம் எடுத்து இதை முறையாக சுத்தி செய்து ஒன்று சேர்த்து பவுடராக்கி அதை பாலில் சாப்பிடும்போது வாதம் 80க்கும் எடுக்கும்.
ஆ. ம். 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 ம்.
ஆனால் இந்த கொடிவேலி வேறு இருக்குல்ல, சித்திரமூல வேறு, அந்த வேரை முறையாக சுத்தி செய்யணும்.
சூப்பர். ஆ. ஆமாம். ம்.
அப்படியே சாப்பிடக்கூடாது, அது கொஞ்சம் பாய்சனு.
ஆமாம்.
அதை எப்படி சுத்தி செய்யணும்னா, ஒரு நாளைக்கு வந்து சுண்ணாம்பு நீரில் அந்த வேரை எடுத்து போட்டு வைக்கணும்.
ம்.
நைட்டு பூரா ஊறி காலையில் எடுத்தோம்னா அந்த சுண்ணாம்பு நீர் வந்து சிகப்பு கலர் ஆகிடும்.
ம்.
ஏன்னா அந்த மூலிகை வண்ணம் ஏற்றக்கூடியது, சிவப்பு கலர் பார்க்கக்கூடியது.
ம். ம்.
அதனால் அதை எடுத்து கீழே ஊற்றிட்டு அந்த தண்ணி அந்த தேரை அந்த வேரை நல்லா அலசி காய போடணும்.
ம். ம்.
காய போட்டு அதுக்கப்புறம் நெய்யில் போட்டு அதை அப்படியே பொரிக்கணும்.
ம்.
பொரித்து அது ஒரு சுற்றி இருக்குது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், பாலில் போட்டு வேக வைக்கணும்.
ம்.
ஒரு 2 ஹவர் வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்து கீழே ஊற்றிட்டு அந்த பாலை கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நெய்யில் அதை பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் மருந்தில் சேர்த்திங்கன்னா அந்த வீரியம் போயிடும்.
ம். ம். ம்.
அப்படி தான் அதை சேர்த்து சாப்பிட்ணும். அது தெரிஞ்ச வைத்தியர்கள்கிட்ட கேட்டு செய்யணும் அதை.
ஏன் நண்பர்களே, பல வருஷம் மூட்டு வலி முதுகு வலியாக இருந்தாலும் அற்புதமான ஆயில் இருக்குது, மூலிகைன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.